ஜல்லிக்கட்டு தமிழனின் அடையாளம், துணிச்சல் வேட்டை. ஜல்லிக்கட்டு தமிழர் பாரம்பரிய விளையாட்டு நமது கலாச்சாரத்தின் முக்கிய அங்கமாக நூற்றாண்டுகளாக இருந்து வருகிறது. இது வெறும் விளையாட்டு அல்ல, தமிழர் பெருமை மற்றும் வீரத்தின் சின்னமாகும். ஜல்லிக்கட்டு தமிழர் நாகரிகத்தின் அடையாளம். இது சிந்து சமவெளி நாகரிகம் வரை தேதியிடப்பட்டுள்ளது. ஜல்லிக்கட்டு தமிழர் திருவிழாக்களின் பிரதான அம்சமாகும். குறிப்பாக பொங்கலின் போது. இது நம் பாரம்பரியத்தை, தமிழர் வீரத்தை வெளிப்படுத்தும் நிகழ்வாகும். கலாச்சார முக்கியத்துவம் இருந்த போதிலும் ஜல்லிக்கட்டு விலங்கு உரிமை ஆர்வலர்களாலும் நீதிமன்றத் தடைகளாலும் அச்சுறுத்தப்பட்டது. ஆனால் தமிழர்கள் அயராது போராடி அதை காப்பாற்றினர். இன்று ஜல்லிக்கட்டு மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. இது தமிழர்களின் விடாமுயற்சிக்கு ஒரு சான்றாகும். ஜல்லிக்கட்டு என்பது வெறும் பாரம்பரியம் மட்டுமல்ல, அது தமிழர் பெருமை, துணிச்சல் மற்றும் ஒற்றுமையின் கர்ஜனை. துணிச்சலான காளையைப் போல நிமிர்ந்து நின்று உறுதியுடன் சவால்களை எதிர்கொள்ள இது நமக்கு நினைவூட்டுகிறது. இளைஞர்களே, நீங்கள் நமது பாரம்பரியத்தின் தீபம் ஏந்திச் செல்பவர்கள். அதை பாதுகாக்கவும் கொண்டாடவும், தமிழ்நாட்டின் உணர்வை உலகிற்கு தெரியப்படுத்தவும். வீரம், வாழ்வு மற்றும் வணக்கம். ஜல்லிக்கட்டு வாழ்த்துக்கள். ஜல்லிக்கட்டு வாழ்க.